திமுகவினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய திரு RS Bharathi அவர்கள் பேசும்போது, அந்த காலத்துல பிஏ படிக்கிறதுங்கிறது பெரிய படிப்பு, பிஏ முடிச்சவங்க வாசல்ல போர்டு போட்டுக்குவாங்க, இன்னைக்கு நாயெல்லாம் கூட பிஏ படிக்குதுன்னு ஒரு தரக்குறைவான அதிர்ச்சிகரமான வார்த்தையை பிரயோகம் பண்ணியிருக்கிறார்.
ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
இப்ப என்ன சொல்ல வராங்க? பிஏ படிச்சவங்களாம் நாயா? படிக்கிற பசங்களாம் நாயா? நாய் என்பது அது ஒரு எலி சொல்லா வசை சொல்லாங்கிறத தாண்டி படிக்கிறவங்களை ஏன் இவ்வளவு சிறுமைப்படுத்தி பேசணும்? அதற்கு அடுத்த வரியில இன்னைக்கு நிறைய டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சை என்ற வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறார்.
எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
அது ஏதாவது ஒரு சாதாரண ஒரு பேச்சாளர், திருமுனை பேச்சாளர் தான் பரவாயில்ல. மதிப்பிற்குரிய ஐயா ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டில் அதிகமாக தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், வயசுல அனுபவத்திலையும் மூத்தவர், சீனியரு, ஆலந்தூர் பாரதி அவர் ஒரு வழக்குரைஞர். இது அவர் இப்படி பேசுவது முதல் முறை இல்லைங்க. ஏற்கனவே பல சந்தர்ப்பங்கள் இது மாதிரி மீண்டும் மீண்டும் பேசி அது பல சர்ச்சையை கிளப்பியிருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஊடகவியலாளர்கள்லாம் கிடுக்கிப்பிடி போட்டு விமர்சனம் செய்கிற போது அவங்கள பார்த்து நீங்களாம் ரெட் லைட் ஏரியால இருந்து வந்தவங்கன்ற வாக்குல அப்படி சொல்லிட்டார். பின்பு அவரே வந்து இல்ல இல்ல தலைவரினுடைய வலியுறுத்தலின் பேர்ல அவர் சொன்னதுக்கு நாங்க நானும் உணர்ந்து இதற்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சார்.
ரெட் லைட் ஏரியாவில் இருக்கக்கூடிய சிலர் செய்கின்ற வேலையை போல இது எனக்கு தோன்றுகிறது என்ற ஃபேர் கமெண்ட், விமர்சனம் தான் சொன்னேன். தலைவர் சொல்லிவிட்ட காரணத்தினாலும் நானும் அதை தவறு என்று உணர்ந்த காரணத்தினால் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன்.
அதற்கும் முன்னாடி திமுகவினுடைய ஆட்சி காலத்துல தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் 7-8 பேர் ஆதி திராவிட சமூகத்திலிருந்து ஜட்ஜ் வந்துட்டாங்கன்னு ஒரு நீதிபதியே சாதியை சொல்லி பேசியதற்காக மீண்டும் வருத்தம் தெரிவித்தார்.
கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
வரலாறு நெடுக பல முறை இந்த பிச்சை, நாய் இதை போன்ற வார்த்தைகள்லாம் பிரயோகம் செய்து பின் வருத்தம் தெரிவிப்பது அவருடைய வழமையாக இருக்கிறது. இப்ப இந்த நேரத்துல நாம் ஒரு விஷயத்தை யோசிக்கணுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தருவது உதவித்தொகை, ஸ்காலர்ஷிப் என்ன சொல்லுவோம் தமிழ்ல, பசங்களுக்கு கிடைக்குது, ஒவ்வொரு கம்யூனிட்டி கிடைக்குது, வறுமையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது, அந்த ஸ்காலர்ஷிப் உதவித்தொகைன்னு சொல்லுவாங்க. அந்த பெண்களுக்கு தருவதை உதவித்தொகைன்னு சொன்னா கூட அவர்கள் சுயமரியாதைக்கு களங்கம் வந்துரும்னு உரிமை தொகைன்னு சாய்ஸ் ஆஃப் வேர்டை பாருங்க, இது அவர்களுடைய உரிமை, உரிமை தொகைன்னு சுயமரியாதைக்கு இம்பார்ட்டன்ஸ் தரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது நாங்க போட்ட பிச்சை என்ன சொல்வது, நாயெல்லாம் பிஏ படிக்குதுன்னு சொல்வது சரியா? இது முறையா? இந்த அரசியல் தலைவர்கள் என்ன பர்பஸ்க்காக இந்த மேடைகள்ல பேசுறாங்க? இந்த கூட்டம் என்ன கூட்டம்? நீட்டுக்கு எதிரான மாணவர் அணி ஏற்பாடு செய்த கூட்டம். இந்த நீட்டுங்கிறது என்ன? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள், பொருளாதாரத்தில், சமூகத்தில் பின்புலத்தில் பின்தங்கிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களுக்கெல்லாம் கல்வி என்ற ஒரு மகத்தான வாய்ப்பை கிடைக்காம போயிடக்கூடாது என்பதற்காக நடத்தப்பட்ட நீட்டுக்கு எதிரான கூட்டம், கல்விக்கான கூட்டம், அந்த மாணவர்களுக்கான கூட்டம். அங்க போய் இப்படி நாய்ங்கிறதும் பிச்சைங்கிறதும் எவ்வளவு ஒரு முரண் பாருங்க. இதற்கு முன்பு இதே போல இது மாதிரி நடந்து வருத்தம் தெரிவித்து அதன் பிறகும் இதே மாதிரி சொல்வது ஏற்புடையதா? இந்த மக்கள், இந்த சாமானியர்கள், இந்த நாங்கெல்லாம், இந்த நாய்கள், இந்த பிஏ படிச்சவங்க, இவங்க போட்ட வாக்கு என்ற பிச்சையில் தானே அரசியல் தலைவர்கள்லாம் கோட்டைக்கு போறீங்க. அன்னைக்கு பிஏ படித்து முடிப்பது என்பது நான் சாதாரண விஷயமா? ஊருக்கு ஒருத்தர், கிராமத்துக்கு ஒருத்தர், பல தடைகளை தாண்டி, ரெண்டு ஆத்தை தாண்டி, ரெண்டு குளத்தை தாண்டி, செருப்பு போட்டு நடக்க முடியாம வெறுங்காலில் நடந்து போய் ஒத்த ஒத்த ரூபாயா சேர்த்து அரும்பாடுபட்டு ஒரு பட்டத்தை படிச்சு முடிச்சு அந்த பெயிண்டை வச்சு ஒரு சின்ன போர்டு வரைஞ்சி வெளியில மாட்டினதுங்கிறது ஒரு தலைமுறைக்கான ஒரு மாபெரும் அடையாளம், ஐடென்டிட்டி. இன்னைக்கு பிஏ படிக்கிறது என்ன சாதாரணமா? எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட பொறியியல் படிப்பை படிக்கின்ற போது அதிலிருந்து விலகி பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ்னு அதுல சேர்ந்து பல லட்சம் மாணவர்கள், கோடிக்கணக்கான மாணவர்கள் படித்தார்கள், படித்துக் கொண்டிருக்கிறார்கள், இனி படிக்க போறாங்க. ஏற்கனவே எல்லாரும் சேர்ந்தா ஒரே படிப்புல சேராதீங்க, இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கரிக்குலம் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாய்ஸ் இருக்கு, இது மாதிரியெல்லாம் ஒரு கெரியர் இருக்குன்னு ஒவ்வொரு +2 முடித்த மாணவனையும் அவனுக்கு என்ன வரும்னு தேர்ந்தெடுத்து அவனை அவனுக்கு அடையாளம் காட்டி அவனுக்கு ஒரு மகத்தான எதிர்காலத்தை. இந்த கல்வி என்பது வெறும் படிப்பு மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு சர்டிபிகேட் கிடையாது, ஒரு தலைமுறையின் தலையெழுத்தை மாத்தும் கருவி. அப்படி எல்லாரும் போராடி அவர்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது இப்படி படிக்கிறவங்களை, அந்த படிப்பை, அந்த படிக்கிறவங்களை எல்லாம் சிறுமைப்படுத்துவது எப்படிங்க சரி? தமிழக சட்டமன்றத்துல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. முன்னாள் நிதியமைச்சர், இந்நாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு பிடிஆர் அவர்கள் பேசுகிற போது கூட எங்க துறைக்கு ஒதுக்குற பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப அன்பில் மகேஷ் சார் எடுத்துக்கங்க, அவருக்கு நிறைய ஒதுக்குறீங்க, அவருடைய துறை பள்ளி கல்வித்துறை. ஆண்டு பட்ஜெட் இருக்கு பாருங்க, தமிழ்நாடு அரசு போடக்கூடிய ஆண்டு பட்ஜெட்ல பெரும் பகுதி யாருக்கு போகுது தெரியுமா? தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூட மாணவர்களினுடைய நலனுக்காக ஒதுக்கப்படுது. ஏன்? எப்பாடு பட்டாவது இந்த தலைமுறை பிள்ளைகளை போன தலைமுறையை விட இன்னும் நிறைய படிக்க வச்சிடணும். கை நாட்டு தலைமுறை இருந்தது, அவர்களை கையெழுத்து போட வச்சிடணும்னு அவ்வளவு இயக்கங்கள் வந்தது. கையெழுத்து மட்டுமே போட தெரிஞ்சவங்க இருந்தாங்க. கடிதம் வந்தா கூட படிச்சு காட்ட ஆள் இல்லாம வயக்காட்டிலையும் வரக்காட்டிலையும் போட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த லெட்டர் கொண்டு வர போஸ்ட் பண்ண படிக்க சொல்லுவாங்க. கையெழுத்து போட தெரிஞ்சா பத்தாது, அவர்களுக்கு வாசிக்க தெரியணும்னு அவர்களுக்காக ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸையும் லட்சக்கணக்கான ஊழியர்களையும் சேர்த்து பல்வேறு இயக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தன.
இன்னைக்கு எல்லாருக்கும் எழுத தெரியும், படிக்க தெரியும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எப்படியாவது இந்த பசங்க தாண்டிடுங்கிறதுக்காக தான் அவர்களுக்கான உரிமை தொகையை தராங்க. காலேஜ் வந்து செகண்ட் இயருக்குள்ளார கல்யாணம் முடிச்சு பாதியில படிப்பை விட்டுட்டு இந்த குழந்தைங்க போயிருதுங்க. இந்த பெண்கள் கல்லூரியில பெண்கள் சேர்றாங்க, யாருமே டிகிரி முடிக்கிறது இல்லைங்க அப்படின்னு ரூரல் ஏரியால அவ்வளோ புலம்புறாங்க. அதற்கு நடுவுல அந்த பொம்பளை பிள்ளைங்களை எப்படியா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவர்களுக்கு பல வகையான உரிமை தொகை, பல வகையான ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து அவர்களை மேலும் மேலும் படிக்க வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கல்விக்கான ஒரு மேடையில தொடர்ச்சியாக இதை போன்ற தாக்குதல் செய்வது ஏற்புடையதே அல்ல. கட்சி பாகுபாடெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல தலைவர்கள் போட்ட ஃபவுண்டேஷன்ல தான் இன்னைக்கு தமிழ்நாடு எழுந்து நிக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா எஜுகேஷனல் ரிஃபார்ம்ஸ்க்குமான பேஸ் கர்ம வீரர் காமராசர் கொண்டு வந்தது. அவருடைய ஆட்சி காலத்துல திரும்பிய திசையெல்லாம் வறுமை, யாருமே படிக்க வரல, பள்ளிக்கூடம் வந்தா சோறு நீயா போடுவேன்னு கேள்வி கேட்டாங்க. ஏற்கனவே இருந்த அந்த மதிய உணவு திட்டத்தை இருக்கு பாருங்க, அதை தீவிரப்படுத்தினார். அதே மாதிரி எம்ஜிஆர் காலகட்டத்தில், அதே மாதிரி கலைஞர் காலகட்டத்தில், அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா காலகட்டத்தில், இப்ப இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் காலகட்டம் வரைக்கும் காலை உணவு திட்டம்ன்ற வரைக்கும் இதை வந்து மாணவர்களுக்காக ஏன் இப்படி போட்டி போட்டு எல்லாரும் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சதுன்னு திட்டம் கொண்டு வராங்கன்னா, கல்வி என்பது வெறும் சர்டிபிகேட் கிடையாது, அது ஒரு குடும்பத்தினுடைய கண். நீ எல்லாம் படிக்கவே கூடாதுன்னு வாசல போட்டு வெட்டினாங்களா நாங்குநேரில சின்னதுல, இந்தா படிச்சு முடிச்சு இன்னைக்கு வந்துட்டான்ல, அடுத்து டிகிரி படிப்பான். அப்ப கல்வி என்பது வெறுமனே கடை சரக்கல்ல, அது ஒரு அறிவாயுதம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு எப்படியா வளர்ந்து நிக்குது? பீகார்ல ராஜஸ்தான்ல கட்டின மேம்பாலம் இடிஞ்சு உள்ளது, யாரும் படிக்க மாட்டான். இந்த பக்கம் உத்தரப்பிரதேஷ் பின்தங்கி இருக்கு, ஜார்க்கண்ட்ல வளர்ச்சி இல்ல, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. தமிழ்நாடு மட்டும் எப்படி வளருதுன்னா கல்வி. ஒரு காலத்துல மக்களினுடைய மனிதர்களினுடைய மிக முக்கிய தேவையா இனப்பெருக்கம் இருந்தது. பின்பு உணவு பெருக்கமா மாறிச்சு. வேட்டைக்கு போறது இனப்பெருக்கம், அதை தாண்டி உணவை பெருக்க ஆரம்பிச்சான். இப்ப மனிதனின் தேவை அறிவு பெருக்கம். ஒட்டுமொத்த உலகத்திலையும் இந்த அறிவை பெருக்குவதற்காக தான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வயிற்றுல வாயில் அடிச்சுக்கிறோம். இதுவே 15 ஆண்டுகள் பின்தங்கி தான் நாம் இருக்கிறோம் ரேஸ்ல. ஆனா ஒட்டுமொத்த உலகமும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இனப்பெருக்கம், உணவு பெருக்கம் அடுத்து அறிவு பெருக்கத்தை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். இதை போன்ற சூழல்ல கல்வியை பத்தி, படிக்கின்ற பிள்ளைகளை பத்தி, படிப்பாளிகளை பத்தி இன்னும் பெருமையா பேசணுமே தவிர அவர்களை சிறுமைப்படுத்தி பேசக்கூடாதுங்க. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன, அதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.